தலைமை கழக நிர்வாகிகள் மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்ட நீங்க எதுவும் கேட்கல கேட்க தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாரும் இருப்பாங்க மண்டல பொறுப்பாளர்கள் எவ்வளவு பேர் பார்ப்பாங்க இருபது பேர் இருப்பாங்களா பதினைஞ்சு பேர் தலைமை கழக நிர்வாகிகள் என்ன சேர்த்து தலைவர் வந்து வர முடியல தலைவர் எல்லாம் வந்திருக்காங்க மற்ற நிர்வாகிகள் மண்டல பொறுப்பாளர்கள் எல்லாம் பதினஞ்சு பேர் ஆத் இந்தியாவில் பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன அதோடைய முடிவுகள் ஒன்று தமிழ்நாட்டில் எதிரொலிக்குன்னு நான் நம்பல

முடியாது உங்க கேள்வியே தவறுமா பழனிசாமியே முதலமைச்சரா ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற இந்த கட்சி ஆரம்பித்ததே பழனிசாமியின் எதிராகத்தான் அதனால அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதுங்கிற கேள்வியே கிடையாது நீங்க தேவையில்லாம அவர் சேர்த்துக்கணுங்கிறத தாண்டி நாங்க சேரவே விரும்பல அதனால அந்த கேள்வியே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்

எல்லாம் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லேயோ ஜனவரியிலேயோ ஒரு முடிவுக்கு வந்துவிடுவோம் சில பேர் நான் ஊடகங்களில் பார்க்குறப்ப டிபேட்டில் டிடிவி தினகரன் தான் நான் தாயேகா கூட்டணிக்குக்காக மறுத்தி செய்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய மன ஆசைக்கு பேசுகிறேன் அது இல்லை நான் பலமுறை சொல்லியிருக்கேன் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை கூட்டணிக்காக அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு பேசிக் கொண்டிருப்பது உண்மை ஆனால் எந்த கட்சி எது என்பதை நான் சொல்வது நாகரிகமாக இருக்காது கூட்டணி முடி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு சொல்வதுதான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் அதுபோல நான் எந்த கட்சி நான் போய் தேடி பேசவில்லை பேச வேண்டிய அவசியமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பதை அது போன்ற ஆசையில் பேசுபவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற இருக்கு அவங்க நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில பட் என்னோட யார் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எந்த கட்சி பேசிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்வது நாகரிகமாக இருக்காது ஏன்னா தேர்தல் கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகு சொன்னால சரியாக இருக்கும் இல்ல இல்ல நான் எந்த முடிவுமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் எடுக்கல எங்க தலைமை கழக நிர்வாகிகளோட மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகளோட கலந்து பேசி தான் எந்த முடிவும் எடுக்கணும் இது இன்னும் அந்த முடிவுகளுக்கு எல்லாம் நாங்க வருகிற அந்த ஸ்டேஜ் இன்னும் வரல ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி அமைஞ்சது மாதிரி மூன்றாம் அணிக்கான இந்த பலமான அணிக்கான வாய்ப்பு இருக்குதா அது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வேற இருபத்தி ஆறு தேர்தல் என்பது வேறு இதில் ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தாமே கூட்டணிக்கும் தான் கடுமையான போட்டி நான் நினைக்கிறேன் அது நான் அந்த கூட்டணிக்கு போறதுக்காகவோ அதுக்கு சமீட்சைக்காகவோ நான் பேசல ஒரு குடிமகனா நாட்டு நிலவரங்களை பார்க்கிறப்பையும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை வைத்து நான் ஒரு நடுநிலையாக நின்று அந்த கருத்தை சொல்றேன் அதுக்காக உடனே ஒரு கூட்டணி சமீச்சை கொடுக்கிறார் அப்படிலாம் கிடையாது யதார்த்தத்தை சொல்றாரு உங்களுக்கும் தெரியும் எங்களை பொறுத்தவரை துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு இருபத்தி ஒன்று தேர்தலிலே நாங்கள் சில முக்கியமான நபர்கள் கேட்டுக்கொண்டதற்கான கூட்டணிக்கு கூட்டணி அமையாது என்றும் தெரிந்தும் அவர்கள் மீது உள்ள மரியாதையில் வயதில் பெரியவர்கள் கேட்கிறார்களே என்று நான் அன்றைக்கு பேசுவதற்கு அனுமதித்தேன் காரணம் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் எங்களை சந்திப்பதற்கே அவருக்கு உறுதியாக தயக்கம் இருக்கும் அதனால அவர் கட்சியோடு சேர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை என்டிஏ ஏ கூட்டணியில உள்ள கட்சிக்கு அங்க முக்கியமான தலைவர்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன் இருபத்தி ஒன்றுல இது நடக்காது என்று தெரிந்தோம் அப்பொழுதுதான் என்னை வந்து டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னை அணுகிய காரணத்தினால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அவர்கள் அனுபவத்திற்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்துக்காக எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் உங்கள் கூட்டணியில் ஒதுக்கப்பட்டால் வருகிறோம் என்று சொன்னேன் அந்த தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்றும் நான் சொன்னேன் அதற்காக நான் அன்று செல்வதாக இருந்தேனே என்றே இல்லைன்னு கேட்பது தவறு ஏன்னா என்னை சந்திப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் பழனிசாமி தயக்கம் இருக்கும் என எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் கூட்டணி அமையாது என்று தெரிந்தும் என்னை கேட்ட அனுபவஸ்தர்களுக்காக அவர்கள் வயதை காரணம் கொண்டு அவர்கள் அனுபவத்தை கண்டு நான் வந்து மரியாதை கொடுத்து சொன்னேன் அது அமையலைங்கிறத அமையாதுங்கிறது தெரிந்தோம் நாங்கள் தனியாக தான் போட்டுக்கிட்டோம் நாங்களும் தெரிவித்துக்காவோ நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை ஆனால் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது எந்த துரோகம் வென்றுவிடக் கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்திருக்கிறது இந்த முறையும் எங்களது முதல் இலக்கு துரோகம் தமிழ்நாட்டு அரசியலில இந்திய அரசியலில யாராலும் நினைத்து பார்க்க முடியக்கூடாது வருங்காலத்திலங்கிறதுக்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலையும் சந்திக்க இருக்கிறது இல்ல யார் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதையும் நான் சொல்றேன் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லை நீங்க கேட்கறது மக்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான் அதே நேரத்தில் அமமுக இடம்பெறுகிற கூட்டணி தான் விடை இந்த தேர்தலில் வெற்றி கூட்டணியாக அமையும் என்பது எங்களது கருத்து எல்லா கட்சிக்குமே எல்லாக்குமே நாற்பத்தி ஒன்பதுல பெரிய வரலாறு இருந்திருக்காரு எந்த கட்சிக்குமே இருந்திருக்காரு அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு வசதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பேசுறாரு அது அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது இல்ல இல்ல அண்ணாமலை என்ற நட்பு ரீதியாக எப்போது பேசுவாரு நயனா நாயந்திரோட தொடர்பு இல்லை வேற யாரோடையும் தொடர்புல இல்லை

அவர்களால் சோபிக்க முடியாமல் போனது என்பதை சொன்னால் அங்கே உள்ள தம்பிகளுக்கெல்லாம் கோபம் வருது உண்மையை அவர்கள் உணரவில்லை இந்த தேர்தலுக்கு பிறகு உண்மையை உணர்வார்கள் மீண்டும் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்டங்களோடு ஆரம்பித்த இயக்கம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக பழனிச்சாமி மற்றவர்களுக்கு துரோகம் செய்தவர் அது எல்லாருக்கும் இது வந்து ஒன்னும் நான் சொல்லிதான் தெரியும் அவசியம் இல்லை ஒரு மூன்று வயது குழந்தையும் கேட்டாலும் துரோகம் என்றால் என்ன என்று சொல்வார்கள் அதான் ஊர்ல ஒரு பழமொழி உண்டு ஒருத்தர் திருநீட்டு ஓடுவான் அவனை எல்லாம் தொடர்த்திட்டு போவாங்க சாலையில ரெண்டு பக்கம் நிக்கிறவங்க எங்க அந்த திருடன் தன்னை பிடித்து விட திருடன் முன்னாடி ஓடுவதாக கை காட்டி கொண்டு ஓடுவது போல சிலர் பேசி வருகிறார்கள் அதுதான் உண்மையை தவிர துரோகம் யார் செய்தார் என்பது தெரியும் பழனிசாமி அவர்கள் மற்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு எங்களை வந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஏப்ரல் ஏழாம் தேதி பதினாலாம் தேதி வரை பதினேழாம் ஆண்டு எங்க கூட இருந்துட்டு இருபத்தி ஒன்றாம் என்னவோ என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள் ஏற்கனவே அதனால இவரால் நீக்கப்பட்ட பிறகு நாங்கள் நான் வீட்டுல போய் படுத்துட்டு இருப்பாங்களா துரோகத்தை எதிர்த்து நாங்கள் ஏக்கம் காணத்தான் செய்வோம் கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள் அதனால துரோகம் என்பதை பயன்படுத்துவதற்கு கூட அவருக்கு தகுதி இருப்பதாக நான் நினைக்கவில்லை

அதை வந்து அந்தந்த ஒவ்வொரு பூத்துக்கு வர்றப்ப அங்க உள்ள எல்லா கட்சிக்கும் நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அவர்கள் அதை வெஜிலண்டா அதை வந்து அதை கண்காணிக்கிறப்ப எந்த தவறும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை இது போல இறந்தவர்கள் ஓட்டு ரெண்டு ஓட்டு உள்ளவர்கள் ஓட்டு இது போன்ற இதெல்லாம் நீக்குவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் தனிப்பட்ட முறையில் கருதுகிறேன் அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற படிவத்தை பூர்த்தி செய்வதில் தான் ஏழை எளிய மக்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு பிரச்சனை இருக்கும் அதை மற்ற கட்சிகள் உதவி செய்து செய்யணும் சென்றிருக்காங்க திமுக என்ன வரி நீதிமன்ற தீர்ப்பு வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் அடிமையாகிட்டாரு தமிழர்களோட உரிமைகளை தொண்ணூத்தி திரு ஸ்டாலின் அவருடைய தந்தையாரும் கூட்டத்தில் இருந்து ஐந்து ஆண்டுகள் அமைச்சரவையில இடம்பெற்றிருந்தார்கள் அப்ப வந்து டெல்லி பாஸ் பிக் பாஸ் அவங்க அப்பா இருந்தாரா என்னமோன்னு எனக்கு தெரியல அதனால அப்படி சொல்லலாம் அந்த தன் அனுபவத்துல கூட அவரு சொல்லலாம் அது அவருடைய கருத்து பிரித்தவர்கள் என்று யாரை சொல்கிறார்கள் என்பதை தெரியவில்லை நாங்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்று இயக்க பரவித்து எட்டு ஆண்டுகளாக அதுவும் பழனிச்சாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பித்திருக்கிறோம் அதனால் திரு துரைசாமி அவர்கள் சொல்வது அடிப்படை என்ன என்று எனக்கு தெரியிறது சில மத்திய அமைச்சர்கள் என்னோட நட்பு ரீதியாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அது வேற கூட்டணி என்பதும் அவர்களுக்கு தெரியும் அதான் எதார்த்தம் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தலைமையில நாங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு செல்ல முடியும் அது பிராக்டிக்கலா எங்களால் முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும் பல தொகுதிகளிலே தொகுதி வாரியாக அனைத்து நிலை நிர்வாகிகள் கிளை செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நிர்வாகிகள் நகராட்சி நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளையும் அந்த பகுதியில் அந்த தொகுதியில் உள்ள அனைத்து பூத்துகள்லையும் கட்சியை நடத்தி கொண்டிருப்பவர்களை தேர்தலுக்கு தயார்படுத்துகின்றோம் எடப்பாடி அமமுக செல்ல வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கின்ற கூட்டணிக்கு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பில்லை முதலமைச்சர் வேட்பாளராக